Welcome. இன்னைக்கு காலையில் 5:15க்கு நம்ம வெளியே கிளம்பிட்டோம். ஸோ சண்டே மார்னிங் fishing கிளம்பியிருக்கோம். நேற்று சாட்டர்டேவும் நம்ம ட்ரை பண்ணோம், நமக்கு ஒரு மீன் கூட மாட்டலை. அதனால இன்னைக்கு திரும்ப ரீட்ரை கொடுக்குறோம். நம்ம வீட்டிலேருந்து fishing ஸ்பாட் ஒரு 1 hour. So இப்போ 5:15க்கு கிளம்பியிருக்கோம்னா 6:15க்கு அங்கே ரீச் ஆகிடலாம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் ரெடியாக இருக்குது பின்னாடி. அதுக்கு fishing பண்ணுறதுக்கு prawns வாங்கணும். ஸோ அதுக்கு கடலூர் ஓட்டியில் போயிட்டு prawns வாங்கிட்டு அதுக்கப்புறமா fishing ஸ்பாட்டுக்கு போகலாம். அந்த ஸ்பாட் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஊர் பேர் வந்து ஒரு சொத்திக்குப்பம். ஒரு யூடியூப் லாங்குவேஜில் சொல்லணும்னா அது ஒரு Hidden gem. இதே மாதிரி ஒரு ஸ்பாட் வந்து சென்னையிலலாம் இருந்ததுன்னா வீக்கெண்டெல்லாம் கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பட் இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு ப்ரைவேட் பீச் மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அங்கே போயிட்டு நான் பீச் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். கடலூர் ஓட்டிக்கு வந்துட்டோம். இன்னும் விடியவே இல்லை. prawns வாங்கிட்டு போயிடலாம். என்ன ரேட்டு? அரை கிலோ வேணும். சரி ஓகே, அரை கிலோ தான். நாங்கள் மீன் பிடிக்க தான் வாங்குறோம். குட்டி குட்டி நண்டெல்லாம் இருக்கு. நம்ம வந்து ஒரு ஹாஃப் கேஜி prawn வாங்கிட்டோம். ஸோ நம்ம மீன் பிடிக்கிறதுக்காக யாராவது வாங்கியாச்சு. இப்போது fishing ஸ்பாட்டுக்கு போயிட வேண்டியதுதான். சொத்திக்குப்பம் போகிற வழியே கொஞ்சம் அழகாக தான் இருக்கும். இங்கே ஒரு குட்டி பிரிட்ஜு. இது என்ன ரிவரா பேக் வாட்டரா ராஜா? இங்கே வந்து பேக் வாட்டர்ஸு. கிட்டத்தட்ட ஒரு ஐலாண்ட் ஒரு ஃபீல் இருக்கும். இந்த பேக் வாட்டர்ஸை கிராஸ் பண்ணி நம்ம சொத்திக்குப்பம் போயிட்டோம்னா அங்கேயுமே ஒரு சூப்பர் பிக்னிக் ஸ்பாட் ஆட்டம், ஷூட்டிங் ஸ்பாட் ஆட்டம் இருக்கும். அழகா இருக்கும். சொத்திக்குப்பம் கடற்கரை, ஸ்டோன் பீச். ஸோ இங்கே இது வரைக்கும் தான் ரோடு. இதை தாண்டினோடனே ஆஃப் ரோட் travel தான் போனோம். சீ தெரியுதா? சூப்பராக இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையான்ற மாதிரி நம்ம சன்ரைஸும் சேர்த்து பார்க்க போகிறோம் ஃபிஷிங்கோட. சூப்பரான கடல் சொத்திக்குப்பம் அப்படின்ட்டு அங்கே
பத்துக்கு போகும் கடலூர்ல இதெல்லாம்
எழுதி வச்சிருக்காங்க.
சோத்து
ஏய் இல்ல, அது ஐகே ஒயிட் கலர்ல இருக்கு பாரு. ஒயிட் உனக்கு தெரியல, அதனால சுத்தி குப்பது சொத்து குப்பம்ன்ற நீ. தெரியுதான்னு தெரியல, நிறைய போட்ஸ்லாம் fishing ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம தான் லேட்டு. ஸோ இப்படி நேராக போய் அங்கே வந்து ஒரு சவுக்கு ஃபாரஸ்ட் போட்டு வச்சிருக்காங்க. இந்த சுனாமிலாம் இது ரொம்ப அஃபெக்டடான ஏரியா. அதனால சுனாமிகிட்டேருந்து கொஞ்சம் இன்கேஸ் வந்துச்சுன்னா காப்பாத்துறதுக்காக நிறைய ஊர்ல இந்த சவுக்கு ஃபாரஸ்ட் கவர்மெண்ட் ரெடி பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம அந்த ஃபாரஸ்ட் வழியா போகணும். இந்த ஃபாரஸ்ட் வழியா போனா அந்த பின்னாடி தெரியிற அந்த ஸ்டோன் பீச் இருக்குல்ல, அந்த ஸ்டோன் பீச்ல போய் தான் நம்ம fishing பண்ண போறோம். ஸோ இந்த ஃபாரஸ்ட் உள்ளவே நம்ம இன்னும் ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்ஸ் போனாதான் அந்த ஸ்டோன் பீச் ரீச் பண்ணவே முடியும். சவுக்கு ஃபாரஸ்ட் உள்ள என்டர் ஆக போறோம். போர்டு புயல் தடுப்பு தோட்டம், தானே புயலுக்கு அப்புறம் போட்டிருக்காங்களா இது? ஓ, நான் கூட சுனாமி நினைச்சேன். ஓகே, நாங்கள் யார் யார் இந்த fishing trip க்கு போகிறோன்னா, விவேக் வந்துட்டா எங்களுக்கு ஜாலி தான். பாப்பா லாங்குவேஜில் எங்கேயாவது சுற்றிட்டே இருப்போம். என் அண்ணன் அண்ணி பாப்பா தூங்கிட்டு இருக்கா. டெஸ்டினேஷன் ரீச் ஆயிட்டோம்.
டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி ரைட்ல போட்டு.
சூப்பரான ஒரு பீச். ஸோ நான் ஒரு ஃபுல் வியூ காட்டுறேன். இங்கே ஒரு இடத்துல போனால் 360 டிகிரியும் சூப்பராக இருக்கும். ஒயிட் சாண்ட் இது. நம்ம கடலூர்லேயே இப்படி ஒரு ஒயிட் சாண்ட் பீச் இருக்கு. வேற கண்ட்ரீஸ்லாம் போக வேணாம். அங்கே ஃபிஷர்மேன்லாம் வந்து நெட்டு போட்டுட்ருக்காங்க. இன்கேஸ் நமக்கு மீன் மாட்டலைன்னா கூட நம்ம வாங்கிட்டு போயிடலாம். ஹாய் ராஜா, செம்மையா இருக்கா? ஸோ இதுதான் நம்ம வந்த சவுக்கு ஃபாரஸ்ட்டு. சவுக்கு ஃபாரஸ்ட்டு அதுக்கப்புறம் க்ராஸ் பண்ணுறோம். இன்னும் சர்க்கஸ்லாம் காட்டிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து கொஞ்சம் அலை அடிக்காது, பேக் வாட்டர்ஸ் போகுது தண்ணி. இங்கே தான் நம்ம fishing பண்ண போகிறோம். இந்த சைடு பார்த்தா இது நம்மளோட நார்மல் கடல், ஃபுல்லாக அலை அடிக்குது. நம்ம fishing செஷன்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா பாப்பாவெல்லாம் கூட்டிட்டு இங்கே வந்து பீச்சில் என்ஜாய் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டு சென்னையில் இருந்தால் எப்படி இருக்கும்? அதனால இது கடலூர்லேயே இருக்கட்டும். ஸோ நம்ம மட்டும் சீக்கிரட்டாக வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம். வாவ்,
வா, மேஜிக்கலாக இருக்கு இந்த இடமே. ஸோ சன்ரைஸ் ஆகிறோம். fishing க்கு ஒரு நல்ல ஸ்பாட் கண்டுபிடிச்சிருக்காங்க. பேக் வாட்டர்ஸ்குள்ள ஒரு குட்டியான ஒரு ஐலாண்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து தியா உனக்கான ஐலாண்ட். இது தியா கண்டுபிடிச்ச ஐலாண்ட், தியா ஐலாண்ட். இதுதான் தியா ஐலாண்ட் இன்னையில இருந்து. ஸோ சன்ரைஸ் ஆகுது. ஹாய், நம்ம fishing கியர்ஸ்லாம் நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா, இங்க வந்து ஒரு fishing ராடு இருக்கு, அப்புறம் ஒரு செப்பரேட் லைன் ஒன்று இருக்கு. இது இல்லாம நிறைய பெய்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ இதுதான் எங்களோட fishing கியர்ஸ். ஸோ இது ஒரு பெயிட்டு, இங்கே ஒரு ஆங்கர் இருக்கு, இன்னும் கொஞ்சம் பெய்ட்ஸ் இருக்கு. ஸோ அங்கே ஒரு பெயிட் மாட்டியாச்சு இந்த ராட்ல. மீனே கிடைக்கலன்னா கூட சரியான ஸ்பாட், நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ். அப்படியே பீஸ்ஃபுல்லாக இப்படி பாறை மேலே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே போயிடலாம். அங்கே ஒரு கல் தனியாக தெரியுது இல்லையா, அந்த ஸ்பாட்ல ட்ரை பண்ணோம். ஷார்ப்பாக வருதுல்ல அங்கே. அங்கே கொஞ்சம் அலை ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்தது. ஒன்றும் மீன் இருக்கிற மாதிரி ஒரு அறிகுறியே தெரியல. அதனால ஸ்பாட் சேஞ்ச் பண்ணலான்னு வந்தோம். இங்கே ஆல்ரெடி ஒரு 3 பேர் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் 2 பேர் ட்ரை பண்ணிட்டு ஒன்றும் மாட்டல அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் ஆகி போயிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம வேற ஸ்பாட் மாற்றி ட்ரை பண்ணுறோம் இப்போ. ஸோ ராடு வந்து அருண் அங்கே போட ட்ரை பண்ண இறங்குறான். விவேக் வந்து இங்கே ஸ்டிங்கு போட்டுட்ருக்கு. ஆனால் கடலை பார்த்தா நேத்தி கண்ணில் பட்ட மீன் கூட இன்னைக்கு படலை. வெயிட் பண்ணுவோம்.
எவ்வளோ நேரம் நம்ம மீன் பிடிச்சிருக்கோம்?
மீன் பிடிச்சிட்டோமே.
எவ்வளோ தெரியல.
மணி டைம் என்ன சொல்லு?
மணி 9.
9 ஆயிடுச்சா? நம்ம ஒரு 6:30க்கு பிடிக்க ஆரம்பிச்சோமா? ஒரு 7:30, 8:30, 9, 2.5 ஹவர்ஸாக பிடிக்கிறோமா? எவ்வளோ மீன் மாட்டிருக்கு தெரியுமா? ஓப்பன் பண்ண
வீட்டில் மூடினதா?
பாக்கலையா? 2.5 மணி நேரமா புடிச்சு ஒரு மீன் கூட மாட்டல. இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நமக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு fishing பண்ண வந்த யாருக்குமே மீன் மாட்டல. இருந்தாலும் மனம் தளராம இன்னும் 2 பேர் அங்க மீன் புடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் புடிச்சிட்டு வரோன்னு இருக்காங்க. அவங்க வந்தோடனே அவங்களுக்கு ஏதாவது கிடைச்சிருக்கான்னு பார்க்கலாம். எவ்வளோ ட்ரை பண்ணோங்க. நேத்தி பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணலை. கொஞ்சம் எடுத்தோடனே நல்ல வெயிட்ஸாக போட்டோம், ஏர்லியாக வந்தோம், அவசரப்படாமல் பொறுமையாக ட்ரை பண்ணோம். அப்படியும் இன்னைக்கு நமக்கு லக் இல்லை, மீன் கிடைக்கல. ஸோ இங்கே 2 டிக்கெட் ஃப்ளாட்டு, 2 பேர் fishing பண்ணிட்டு இருக்காங்க, அருளும் சங்கீதாவும். பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நேத்தாவது நல்லா வீட்டிலேருந்தே சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ பசி பிரச்சனை இல்லை. இன்னைக்கு தண்ணி மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃப்ரூட்ஸும் வாங்கிட்டு வரல. நேற்று ஃப்ரூட்ஸ் வேறு வாங்கிட்டு வந்தோம். இன்னைக்கு சீக்கிரமாக வந்ததுனால கடை இல்லை. ஸோ ரொம்ப பசிக்குது. சீக்கிரமாக இங்கேருந்து கிளம்பி போயிட்டு ஏதாவது சாப்பிடுவோம். ஸோ ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வந்த குரூப்பும் வந்துட்டாங்க.
நிறைய பிடிச்சிட்டு இருக்காங்க. இருக்கு.
என்னப்பா ரிசல்ட்டு? No result. யாருக்குமே மீனே கிடைக்கல இன்னைக்கு.
யார் எத்தனை ஒரு 5-6 பேட்ச் வந்துட்டு போயிட்டாங்க, ஒருத்தரும் கிடைக்கல.
ஸோ சாப்பிட போகலாம். ஸோ வர வழியில் வந்து இங்கே sippi எடுத்துகிட்டு இருந்தாங்க. தண்ணியில் முங்கி முங்கி. அங்கே ஒருத்தர் தலை தெரியுது இல்லையா, அங்கே தண்ணியில் முங்கி முங்கி sippi எடுத்து எடுத்து கொண்டு போயிட்டு அங்கே பக்கத்தில் இருக்க போட்டில் வச்சுட்டு வச்சுட்டு வராங்க. அவங்க கிட்ட sippi வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் அங்கே போயிட்டு இருக்காங்க. ஒரு நேற்று பிடிக்கல.
க்ரீன் கலர் தான்.
ஃப்ரெஷ் கேட்சா க்ரீன் கலராக இருக்கு. இது நான் சாப்பிட்டதே இல்லை. நம்ம இது எவ்வளோ வெயிட் இருந்தது?
1.5 இருக்கும்.
வெயிட்லாம் கிடையாது அவங்கள்ட்ட.
அப்படியே சும்மா போட்டாங்க.
ஆக்சுவலாக பெருசாக எடுத்தால் அப்புறமா 100 ரூபா கிட்டாலும் கொடுப்பாங்க நினைக்கிறேன். இவரு ஒரு 200 ரூபாய் கொடுத்துட்டு
200 ரூபாய் அது.
அந்த ஃபுட்லாம் வேல்யூ இல்லை.
இது என்ன எப்படி செய்ய சொன்னார் அவரு?
இது ஃபஸ்ட்டு வேக வச்சிடணும்.
முடி இருக்குமா?
வேக வச்சு உள்ளுக்குள்ளையா வெளியவா?
அந்த முடியை எடுக்கணுமா?
ஃபஸ்ட்டு இந்த மேலே இது மேலே மேலே இருக்க அதெல்லாம்
வேக வச்சு தான் அந்த முடி எடுக்கணுமா?
ஆ
இல்லை, ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறத எடுத்துடலாம்.
இருக்கு பாரு, இதை எடுக்கணுமா?
ஆ எடுத்துட்டு உயிரோட இருக்குமா இது இப்போ?
வேக வச்சா வாயெல்லாம் பொழந்துக்குமா?
ஆ வேக வச்சாலே பொழந்துக்கும்பா.
இது ஷெல்லு ஓப்பன் ஆகிடுச்சு. ஷெல்லு ஓப்பன் ஆகிடும்.
அப்புறம் எறா thokku வேகிற மாதிரி செஞ்சு
ஷெல்லு ஓப்பன் ஆகி
அப்படியே ஒரு அது உள்ள இருந்து ஏதாவது குடல் க்ளீன் பண்ணணுமா?
இதெல்லாம் இருக்கு.
ஓப்பன் பண்ணி கூட பார்க்கலாம்.
வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். இதாங்க சிங்காரத்தோப்பு பிரிட்ஜு. கடலூர்ல போற போட்டெல்லாம் வந்து இங்கே தான் ஹால்ட் ஆகும் போல. ஸோ இந்த ஹால்ட் இடத்துல பெரிய மீன்லாம் கிடைக்குமா. சரியான கூட்டங்க, நிறைய மீன் இருக்கு. நேரா எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கு. காட்டு வஞ்சரம் இங்க இருக்கு பாம்ப்ளேட் அதுவா? ஆமா, கிலோ 800? 800.
மீனா எவ்வளோ தெரியும்?
600 வவ்வால் தான். 600 ரூபானா வாங்கலாம். இவ்வளோ மார்க்கெட் வரைக்கும் வந்து வாங்கிட்டு இல்லையா? செதலே இல்லை. இங்க பாரு, இருக்கு மீன், நல்ல மீன், பெரிய டைகர் prawns ஒன்று இருக்கு.
சும்மா இருக்க நானே காலை தூங்கிட்டேன்.
ஸோ இந்த டைகர் prawn இது ஒரு 1 kg, நல்ல சைஸு. இது 500 ரூபாய். அதுக்கப்புறம் இது வந்து நண்டு நின்றுது, கடல் நண்டு உயிரோட நின்றுது. இது வந்து செனையோட இதை பாருங்க, நின்றுது நண்டு, செனையோட கடல் நண்டு உயிரா இருக்கு. ஸோ இது வந்து கூறு தான், வெயிட் இல்லை. இது 300 ரூபாய்க்கு கொடுத்துச்சு அந்த அம்மா, நல்லா இருந்தது. ஸோ நம்மள்ட்ட இப்போ நிறைய ஐட்டம் இருக்கு, வாங்குனது பெருசு இல்லை. இதெல்லாம் போய் நம்ம என்ன சமைக்க போறோம், என்ன எப்போ சாப்பிட போறோம்? காலையிலேருந்து யாரும் ஒன்றும் சாப்பிடல. நம்ம கிட்ட இப்போ sippi இருக்கு, சின்ன ஏரா, fishing க்கு பிடிக்கிற ஏரா. நம்ம ஒழுங்கா fishing பண்ணல, fish மாட்டல, அதனால அந்த ஏரா கொஞ்சம் இருக்கு. டைகர் prawns இருக்கு, அதுக்கப்புறம் நண்டு இருக்கு. ஸோ பிளான் பண்ணி ஏதாவது ஒன்று எக்ஸிக்யூட் பண்ணுவோம். ஸோ நம்மளோட பிரஞ்ச் இப்போ தான் போயிட்டுருக்கு. ஸோ பயங்கரமாக வெயில், காலையிலேருந்து எதுவும் சாப்பிடல. இதுதான் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட். ஸோ இங்கே ஒரு பையன் ஃப்ரெஷ்ஷாக கிரேப்ஸ் வித்துட்டு இருந்தாங்க. So green grape season. So grapes, அப்புறம் என்னப்பா நொங்கு காயாக சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு பார்சல் வாங்கியாச்சு. ஸோ நொங்கு ஓடிட்டு இருக்கு. அப்புறம் கரும்பு ஜூஸ் குடித்தோம். ஸோ இதான் இன்னைக்கு எங்கள் எல்லாருக்குமே பிரேக்ஃபாஸ்ட். So healthy breakfast. இதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு போய் வாங்கிட்டு வந்த seafood எல்லாம் குக் பண்ணி சாப்பிட போகிறோம்.
விழாவுல தண்ணீர் வியாபாரம் பண்றோம். கதை கதை அதுக்கு கதை
அதான்
காடுகள் பாவிஜனம் அழிக்குதே, தண்ணி வந்து சிரிக்கிட்டு ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆனவட்ட வாழுவேன்.
Very good, very good. Fishing போறோம், fishing பண்ணாம வாங்கிட்டு வந்த ஐட்டம் எல்லாம் சமைச்சு முடிச்சாச்சு. என்னென்ன செஞ்சிருக்கோம்னு பார்க்கலாம். அந்த மீன் பிடிக்கிறதுக்கு வாங்கினோம்ல குட்டி எறா, அந்த எறாவும் முள்ளங்கியும் போட்டு குழம்பு வச்சாச்சு. அப்புறம் அந்த டீப் டைவ் பண்ணி sippi பிடிச்சிட்டு இருந்தாங்கல்ல, அந்த sippi, இது சரியான கிளீனிங் ப்ராசஸ். ஒரு 3-4 ஸ்டெப்பு கிளீனிங் ப்ராசஸ்க்கு அப்புறமா ஒரு 2 கிலோல எவ்வளோ மிச்சம் இருந்தது? 150 கிராம்ஸ் தான் இருந்தது. இது இந்த 150 கிராம்ஸ்க்கு ஒரு thokku. அப்புறம் அந்த அம்மா கிட்ட கூரில் வாங்கின நண்டு, ஸோ நண்டு மசாலா. அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக கிடச்ச அந்த ஜம்போ டைகர் prawns, அது வந்து தவா ஃப்ரை பண்ணியாச்சு. இதெல்லாம் எவ்வளோ கஷ்டம்னா இங்கே கையெல்லாம் புண்ணாயிடுச்சு, எல்லாரும் டயர்ட் ஆயிட்டோம், கையெல்லாம் ஊறி போச்சு. அப்புறம் மணி வந்து 5 ஆயிடுச்சு. காலையில நாங்க 5 மணிக்கு fishing க்கு கிளம்புனோம். 5 மணிக்கு fishing கிளம்பி ஒரு 10 o'clock வரைக்கும் fishing ட்ரை பண்ணிட்டு கிளம்பிட்டு, அப்புறம் இதெல்லாம் கடலூர்ல வாங்கிட்டு வந்து இது எதுவுமே க்ளீன் பண்ணல, நாங்களா க்ளீன் பண்ணி சமைச்சு முடிக்கிறதுக்குள்ள 5 மணி ஆயிடுச்சு. ஸோ 10 hours effort. So நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். Thank you for வாட்சிங் our video. See you next video.